Good morning all of you. இதுவரை கேட்கப்பட்ட பொதுத் தேர்வு ப்ளஸ் டூ வேதியியல் வினாக்களிலிருந்து மூணு மதிப்பெண்கள் வினாவினுடைய தொகுப்பை நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மிக முக்கியமாக த்ரீ மார்க் கொஸ்டினில் கேட்கக்கூடிய கம்பல்சரி பதிமூணாவது பாடத்திலிருந்து அடிக்கடி இந்த கம்பல்சரி கேட்காங்க. கம்பல்சரி ப்ராப்ளத்தையும் சேர்த்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ளஸ் டூ வேதியியல் ஏழு வருட பொதுத் தேர்வு வினாத்தாள்களிலிருந்து மூன்று மதிப்பெண் வினாக்களின் தொகுப்புகளை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து கேட்கப்பட்ட மூன்று மதிப்பெண் வினாக்கள். எலிங்கம் வரைபடத்தின் வரம்புகள் யாவை? ஒன்றாவது பாடம். ஹீலியத்தினுடைய பயன்களை தருக மூணாவது பாடம். பொட்டாசியம் ஹெக்ஸா சயனிடோ கப்பாசி மாங்கனேட் டூ அணைவின் மைய உலோக அயனியின் ஆக்சனேற்ற நிலை எம்என் டூ ப்ளஸ் அணைவு எண் ஆறு, ஈனியின் தன்மை, இருமுனை பிணைப்பை ஏற்படுத்தக்கூடிய எதிரீனி ஆகியவற்றை குறிப்பிடுக. ஒரு வினையின் ஐந்தாவது பாடம். ஒரு வினையின் வினைவேகம் மற்றும் வினைவேக மாறிலி ஆகியவற்றுக்கு இடையில் உள்ள வேறுபாடு ஏழாவது பாடத்தில் டேபிளர் காலத்தில் இருக்கும். கரைப்பான் விரும்பும் கூழ்மங்கள் கரைப்பான் வெறுக்கும் கூழ்மங்களை விட அதிக நிலைப்புத்தன்மை வாய்ந்தவை ஏன்? பத்தாவது பாடம். எம் ஒன் மற்றும் எம் டூ ஆகிய இரண்டு உலோகங்களின் ஒடுக்க மின்னழுத்தங்கள் முறையை ரெண்டு மதிப்பை கொடுத்துட்டாங்க. இவை இரண்டில் எந்த ஒன்று இரும்பின் புறப்பரப்பின் மீது பூசுவதற்கு சிறந்தது? கொடுக்கப்பட்டுள்ள மதிப்பு E zero F E two plus F E equal to minus zero point four four volt. ஒன்பதாவது பாடத்தில் புக் பேக்கில் உள்ள பதினேழாவது கேள்வி தான் இது. ஐசோபியூட்டலினை ஒடுக்க ஓசோன் பிளப்பிற்கு உட்படுத்தும் பொழுது என்ன நிகழும்? அசிட்டோன் மற்றும் ஃபார்மால்டிகைடை தரும். அசிட்டோன் மற்றும் ஃபார்மால்டிகைடை தரும். வினை எழுதணும். இது பன்னிரெண்டாவது பாடம். ரப்பரின் வல்கனையாக்குதல். ரப்பரின் வல்கனையாக்கல் பற்றி குறிப்பு வரைக. பதி ஐந்தாவது பாடம். கம்பல்சரி பார்க்கலாமா? ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு லாஸ்ட் இயர் ஸ்பீட் எக்ஸாமில் கேட்ட கம்பல்சரி. பின்வரும் வினை வரிசையில் உள்ள ஏ, பி மற்றும் சி ஆகிய சேர்மங்களை கண்டறிக. நைட்ரோபென்சீனை எஸ்என்ஹெச்சிசிஎல் போட்டாலே என்ஓ டூ தொகுதியானது என்ஹெச் டூ தொகுதியாக ஒடுக்கமடையும். இது டயசோ ஆக்கவினை. டயசோ ஆக்கவினையில் பென்சீன் டயசோனியம் குளோரைடானது உருவாகும். phenol ஐ போடும் பொழுது பாரா ஹைட்ராக்சி அசோபென்சீன் என்ற ஆரஞ்சு சிவப்பு நிற சாயத்தை கொடுக்கும். C six H five N double bond N benzene வளையம் போட்டு ஆப்போசிட் கார்பனில் ஓஹெச் பாரா ஹைட்ராக்சி அசோபென்சீன்.
மார்ச் இருபத்தி மூணு last year public exam Fischer Tropsch தொகுப்பு முறையை பற்றி குறிப்பு வரைக ரெண்டாவது பாடம். லாந்தனாய்டுகள் ஆக்டினாய்டுகள் இவற்றுக்கு இடையே உள்ள வேறுபாடுகள் ஏதேனும் மூன்றை தருக நாலாவது பாடம். Di amine aqua nitrito கப்பாயன் platinum two bromide என்ற அணைவில் பின்வருவனவற்றை கண்டறிக. மைய உலோக அயனி பிளாட்டினம் டூ பிளஸ், அணைவு எண் நான்கு, மைய உலோக எண் ஆக்சிஜனேற்ற எண் பிளஸ் ரெண்டு. மின்னாற்பகுத்தல் பற்றிய ஃபாரடே விதிகளை எழுதுக. ரெண்டு விதி எழுதணும். முதல் விதி மற்றும் ரெண்டாவது விதி ரெண்டுலையுமே கணிதவியல் தொடர்பு கண்டிப்பாக இருக்கணும். ஹெல்ம்ஸ்ஹோல் மின் இரட்டை அடுக்கு பற்றி குறிப்பு அடைக. மின்னாற்பகுத்தல் ஒன்பதாவது பாடம், இது ஐந்தாவது பாடம், இது பத்தாவது பாடம். கூழ்மங்களோட பண்புகளில் மின்னார் பண்புகளில் இவங்க வருவாங்க. கூழ்மத்தினுடைய நிலைப்புத்தன்மையை விளக்குவது தான் இவங்க. ஜிவிட்டர் அயனி ஒன்றின் அமைப்பை தருக. நம்மளுடைய பதினாலாவது பாடத்தில் புக் பேக்கில் அலனைனோட ஜிவிட்டர் அயனோட அமைப்பு இருக்கும், அதை வரைந்தாலே போதுமானது. எத்தில் அசிட்டேட்டை எவ்வாறு எத்தில் அசிட்டோ அசிட்டேட்டாக மாற்றுவாய்? கிளைசன் குறுக்கவினை பன்னிரெண்டாவது பாடத்தில் கிளைசன் குறுக்கவினை, இதில் கார்பாக்சிலிக் ஆசிடில் கடைசியில் எஸ்டர்கள் படிக்கும் பொழுது எத்தில் அசிட்டேட் தலைப்பில் இருக்கும். உணவு பதனப் பொருட்கள் என்பவையாவை இரு எடுத்துக்காட்டுகள் தருக. பதினைந்தாவது பாடத்தில் கேட்ட த்ரீ மார்க் கொஸ்டின். அடுத்த three mark question March two thousand twenty த்ரீல கேட்ட கம்பல்சரி. ஒரு முதல் வகை வினையானது டி தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் நிறைவடைய தேவையான நேரமானது அவ்வினையானது தொண்ணூறு சதவீதம் நிறைவடைய தேவையான நேரத்தை போல இரண்டு மடங்கு என காட்டு. இது கிரியேட்டிவ் கொஸ்டின் தான். இதே மாதிரி நம்ம புக்கில் ஏழாவது பாடத்தில் எடுத்துக்காட்டு கணக்கில் டி தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒன்பது சதவீதம் வினை நிறைவடைய ஆகும் காலம் அதன் அரை வாழ்க்காலத்தை போல பத்து மடங்கு என நிரூபின்னு இருக்கும். அதே மாதிரி இந்த கணக்கை செஞ்சுக்கலாம். அடுத்து ஜூலை இருபத்தி ரெண்டில் அமில வேதி கழுவுதலை எடுத்துக்காட்டுடன் விவரிக்கவும் ஒன்றாவது பாடம். போரிக் அமிலத்தின் பயன்கள் யாவை ரெண்டாவது பாடம். கீழ்காணும் ஈனிக்கான ஐயுபிஏசி பெயரினை எழுதுக, இது ஐந்தாவது பாடம். ஆக்சலேட்டோ ஹக்வா குளோரிடோ வினை வகை மற்றும் மூலக்கூறு எண் வரையறுக்கவும் ஏழாவது பாடம். தாங்கல் கரைசல் என்றால் என்ன எடுத்துக்காட்டு தருக, இது எட்டாவது பாடம். பலபடித்தான வினைவேக மாற்றம் என்றால் என்ன எடுத்துக்காட்டுக பத்தாவது பாடம். அனிசோலின் புரோமினேற்ற வினை எழுதுக. Ortho bromo anisole, para bromo anisole. அதில் பாரா புரோமோ அனிசோல் தான் மேஜர் விளைவுகளாக நம்மளுக்கு கிடைக்கும். பதினொன்றாவது பாடம். ஜிவிட்டர் அயனி என்றால் என்ன எடுத்துக்காட்டு தருக. இது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அலனைனை வச்சுக்கிட்டு எழுதுங்க. பதினாலாவது பாடம். இது கம்பல்சரி ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்ட கம்பல்சரி கொஸ்டின். பின்வரும் வினையில் உள்ள ஏபி மற்றும் சி ஆகிய சேர்மங்களை கண்டறிக. நைட்ரோபென்சின் எஸ்என்ஹெச்சிஎல் முன்னிலையில் அனிலீனை தரும். Aniline C six H five N H two ரெண்டு நீர் மூலக்கூறு வெளியேறிவிடும்.
நடுநிலை மூலத்தில் இசட்என் அமோனியம் குளோரைடு முன்னிலையில் ஃபினைல் ஹைட்ராக்சில் அமீனை தரும் N H O H phenyl hydroxyl amine. Z N N A O H முன்னிலையில் hydrazobenzene C six H five N H N H C six H five ஹைட்ரசோபென்சீனை தரும். அடுத்த கொஸ்டின் மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்ட த்ரீ மார்க் கொஸ்டின். ஹாலஜன் இடைச்சேர்மங்கள் என்றால் என்ன? எடுத்துக்காட்டு தருக. என்றால் என்ன எழுத்து? ஹாலஜன்கள் தங்களுக்குள் வேதிவினைக்குட்பட்டு A X, A X three, A X five, A X seven என்ற மூலக்கூறு வாய்ப்பாடுகளில் இடைச்சேர்மங்களை உருவாக்குகின்றன. எடுத்துக்காட்டு ஏதாவது எழுதுங்க. C L F, B R F three, B R F five. இடைச்செருகல் சேர்மங்கள் என்றால் என்ன? இது மூணாவது பாடம். இடைச்செருகல் சேர்மங்கள் நாலாவது பாடம். அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கேள்விதான். அர்ஹீனியஸ் சமன்பாட்டை எழுதி அதில் இடம்பெற்றுள்ளவற்றை விளக்குக. ஏழாவது பாடம். K equal to A into E power minus E A divided by R T. வினைவேகமாகிலி, Arrhenius காரணி அல்லது மோதல் எண், கிளர்வுறு ஆற்றல், வாயு மாறிலி, வெப்பநிலை. வெப்பநிலை கெல்வின் அலகில். மின்பகுளி கடத்துதிறனை பாதிக்கும் காரணிகள் யாவை? இது ஒன்பதாவது பாடம். ஒரு ஒருபடித்தான ஒருபடித்தான வினைவேக மாற்றம் என்றால் என்ன? எடுத்துக்காட்டு தருக. பத்தாவது பாடம். டயத்தில் ஈத்தர் தயாரிக்கும் ஏதேனும் ஒரு முறையை நீங்கள் வில்லியம்சன் ஈத்தர் முறையை இதில் எழுதி கொள்ளலாம். அடுத்து ஹாலோஃபார்ம் வினை எழுதுக. பன்னிரெண்டாவது பாடம். குளோரோஃபார்ம், அயோடோஃபார்ம் இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு தயாரித்தல், ஒன்று அசிட்டால்டிஹைடு இல்லைன்னா அசிட்டோன் வச்சுக்கிட்டு எழுதுங்க. எபிமர்கள் என்றால் என்ன? பதினாலாவது பாடம். குளுக்கோஸ், கேலக்டோஸ், குளுக்கோஸ் மேனோஸை வச்சுக்கிட்டு நீங்கள் எழுதலாம். டை அமைன் சில்வர் ஒன் அயனியின் ஈனி மைய உலோக அயனி மற்றும் ஐயுபிஎஸ்சி பெயர். ஈனி அமைன் நடுநிலை ஈனி மைய உலோக அயனி ஏஜி பிளஸ், ஐயுபிஎஸ்சி பெயர் டை அமைன் சில்வர் ஒன் அயனி. இது ஐந்தாவது பாடம். அணைவு எண் என்றால் என்ன? பிசிசி அமைப்பில் உள்ள ஒரு அணுவின் அணைவு எண் யாது? ஆறாவது பாடம். ஹாலஜன் இடைச்சேர்மங்கள் என்றால் என்ன? இரண்டு எடுத்துக்காட்டுகள் தருக. இப்போ தான் நம்ம பார்த்தோம். இது மூணாவது பாடம். மே இருபத்தி ரெண்டுலையும் கேட்டிருக்காங்க. இது ஜூலை இருபத்தி ரெண்டு. இரட்டை உப்புக்கள் மற்றும் அணைவுச் சேர்மங்களுக்கு இடையேயான வேறுபாடுகள் யாவை? பீத்தோ தனிமங்களில் முதல் தனிமத்தின் முரண்பட்ட பண்புகளுக்கு காரணமான காரணிகள் சிறிய உருவளவு, அதிக அயனியாக்கும் ஆற்றல், அதிக எலக்ட்ரான் கவர்தன்மை, டி ஆர்பிட்டால் இல்லாத காரணத்தால் அது எழுதணும். மின்னார் போத்தல் பற்றிய ஃபேரடே விதிகள் பொதுவாக கேட்டிருக்கனால முதல் விதியும் எழுதணும், ரெண்டாவது விதியும் எழுதணும். பின்வரும் மாற்றங்களை எவ்வாறு நிகழ்த்தலாம்? எத்திலின் கிளைக்கால் டு அசிட்டால்டிஹைடு, இது நீர்நீக்க வினையில் நீரற்ற இசட்என் சிஎல் டூ முன்னிலையில் எத்திலின் கிளைக்காலிருந்து அசிட்டால்டிஹைடு தயாரித்தல். கிளிசராலிருந்து அக்ரோலின், கிளிசராலுக்கு நீர்நீக்க வினை தான் பொட்டாசியம் பைசல்ஃபேட் அல்லது அடர்கந்தக அமிலம் அல்லது பாஸ்பரஸ் பென்டாக்சைடு.
கார்பாக்சிலிக் அமில தொகுதிக்கான சோதனை சோடியம் கார்பனேட் சோடியம் பைகார்பனேட்டுடன் நுரைத்தலை தருகிறது. கனிம அமிலத்தின் முன்னிலையில் ஆல்கஹாலின் உடன் வினைப்பட்டு பழச்சாறின் மணமுடைய எஸ்டரை தருகிறது. இது பன்னிரெண்டாவது பாடம், இவங்க பதினொன்றாவது பாடம். பீத்தோ தனிமங்களின் முரண்பட்ட பண்பு ரெண்டாவது பாடம். இரட்டை உப்பு ஐந்தாவது பாடம். அடுத்து டிஎன்ஏ மற்றும் ஆர்என்ஏ இரண்டுக்கும் இடையில் உள்ள ஏதேனும் மூன்று வேறுபாடு டேபிள் காலத்தை போட்டு எழுதுங்க. பதினாலாவது பாடம். பின்வருவனவற்றை சகப்பிணைப்பு படிகங்கள், மூலக்கூறு படிகங்கள், அயனி படிகங்கள் மற்றும் உலோகப் படிகங்கள் என வகைப்படுத்து. வைரம் சகப்பிணைப்பு படிகம், உலோகம் உலோக கலவைகள், பித்தளை என்பது உலோக கலவை, உலோக படிகம், அயனி படிகம், இவங்க ரெண்டு பேருமே அயனி படிகம், நாப்தலின் குளுக்கோஸ் மூலக்கூறு படிகங்கள். நாற்பத்தி ஆறாவது கொஸ்டின் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றில் கேட்ட கேள்விகள் இப்போ பார்க்க போகிறோம். எவ்வகை தாதுக்களை அடைப்பிக்க நுரைமிதப்பு முறை ஏற்றது? சல்பைடு தாதுக்கள். அத்தகைய தாதுக்களுக்கு இரு எடுத்துக்காட்டுகள் ஜிங்க் பிளண்ட், கலீனா. கீழ்கண்டவற்றில் எந்த வகையான இனக்கலப்பு காணப்படுகிறது? Bromine fluoride S P three, bromine pentafluoride S P three D two, bromine trifluoride S P three D. எண்முகி படிக புலத்தில், இது மூணாவது பாடம், ஒன்றாவது பாடம், இவங்க ஆறாவது பாடம். இங்கே எண்முகி படிக புலத்தில் டி ஆர்பிட்டாலின் படிக புல பிளப்பினை குறிப்பிடும் வரைபடம் ஐந்தாவது பாடம், புக் பேக்கில் உள்ள கொஸ்டின் தான் அது. அடுத்த ஆறாவது பாடத்திலிருந்து படிக மற்றும் படிக வடிவமற்ற திடப்பொருட்களை வேறுபடுத்துக, ஃபிங்கர் டிப்பில் வச்சுருப்பீங்க. ஆஸ்வால்ட் நீர்த்தல் விதிக்கான சமன்பாட்டை தருக. மூணு மார்க் கொஸ்டின் அப்படிங்கிறனால நீங்கள் வருவித்தல் ஃபுல்லாமே எழுதுகிறது நல்லது. கீழ் கொடுக்கப்பட்டுள்ள வினைகளின் வினை வழிமுறையை குறிப்பிடுக. ஒரு மோல் ஹெச்சை மீத்தாக்சி ஈத்தேனுடன் நூற்றி நாற்பத்தி மூணாவது பக்கத்தில் கடைசியில் ஒரு பேராகிராஃப் இருக்கும். எத்தனாவது பாடத்தில்? பதினொன்றாவது பாடத்தில். அதாவது ஈதரில் ஓரிணைய அல்கைல் தொகுதிகள் இருந்தால் அது எஸ்என் டூ வினைக்கும், மூவினை அல்கைல் தொகுதி இருந்தால் அது எஸ்என் ஒன் வினைக்கும் ஈடுபடும். கார்பாக்சிலிக் அமில தொகுதிக்கான சோதனைகள் ஏற்கனவே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோமா? சோடியம் கார்பனேட் மற்றும் சோடியம் பைகார்பனேட்டுடன் நுரைத்தலை தருகிறது. ஆல்கஹாலுடன் எஸ்டராக்குதல் வினைக்குட்பட்டு பழச்சாறின் மணமுடைய எஸ்டரை தரும். அமிலம் சொன்னாலே ஒரு பொதுவான சோதனை எழுதலாம். நீல லிட்மஸ் தாளை சிவப்பு நிறமாக மாற்றும். இது பன்னிரெண்டாவது பாடம். சிறுகுறிப்பு வரைக கேபிரியல் தேலிமைடு தொகுப்பு பதிமூணாவது. ஓரின அமிலங்கள் மட்டும்தான் இந்த வினையின் மூலமாக தயாரிக்க முடியும். அடுத்த ஒரு த்ரீ மார்க் கொஸ்டின் பார்க்கலாமா? தூளாக்கப்பட்ட கால்சியம் கார்பனேட் ஆனது அதே அளவுடைய கால்சியம் கார்பனேட் பளிங்கு கல்லுடன் ஒப்பிடும் பொழுது நீர்த்த ஹெச்சிஎல் அமிலத்துடன் வேகமாக வினைபுரிகிறது. காரணம் கூறுக. ஆக்சுவலாக இதோட ஆன்சர் ஏழாவது பாடத்தில் இரநூத்தி நாற்பத்தி ஏழாவது பக்கத்தில் வினைப்பொருளின் புறப்பரப்பளவினால் ஏற்படும் விளைவு அப்படிங்கிற தலைப்பில் கொடுத்துருப்பாங்க. எப்பொழுதுமே ஒரு குறிப்பிட்ட எடையுடைய வினைப்பொருளின் உருவ அளவு குறையும் பொழுது அதன் புறப்பரப்பளவு அதிகரிக்கிறது. வினைபடு பொருட்களின் புறப்பரப்பளவு அதிகரிப்பதன் காரணமாக ஒரு லிட்டர் கன அளவில் ஒரு வினாடியில் அதிக மோதல்கள் நடைபெற வாய்ப்பு ஏற்படுகிறது. எனவே வினை வேகம் அதிகரிக்கிறது. அந்த பாயிண்ட் தான் இதுக்கு வரணும். அடுத்து இது ஏழாவது பாடம், செப்டம்பர் இருபதில் கேட்கப்பட்ட த்ரீ மார்க் கொஸ்டினை பார்க்கலாமா? பி தொகுதி தனிமங்களில் முதல் தனிமத்தின் முரண்பட்ட பண்புகளுக்கு காரணமான காரணிகளை குறிப்பிடுக. ரெண்டாவது பாடம். த்ரீ டி வரிசையில் எத்தனிமம் பிளஸ் ஒன் ஆக்சிஜனேற்ற நிலையை பெற்றுள்ளது? காப்பர். உயிரியல் அமைப்புகளில் காணப்படும் நாலாவது பாடம். உயிரியல் அமைப்புகளில் காணப்படும் உலோக அணைவுகள் மற்றும் அதில் உள்ள உலோக அயனிகளை குறிப்பிடுக. ஹீமோகுளோபினில் எஃப்இ டூ ப்ளஸ் இருக்கும், குளோரோஃபில்ல எம்ஜி டூ ப்ளஸ் இருக்கும். நீரின் அயனிப்பெருக்கம் வரையறு, அறை வெப்பநிலையில் அதன் மதிப்பை தருக. இது எட்டாவது பாடம். மதிப்பு ஒன்று இன்டு பத்தின் அடுக்கு மைனஸ் பதினாலு, அலகு போடலை, கேட்டாங்கன்னா mole squared litre power minus two. நிலைமை நேர்மாற்றம் என்றால் என்ன? ஒரு எடுத்துக்காட்டு தருக. இது பத்தாவது பாடத்தில் கடைசியில் பால்மங்கள் தலைப்பில் W by O, O by W படிக்கும்பொழுது இவங்க வருவாங்க. பெனடிக்ட் கரைசல் சோதனை விளக்குக. ஆல்டிஹைடுக்கு உண்டான சோதனைகளில் டாலன் சோதனை, ஃபெல்லிங் கரைசல், அதுக்கடுத்து பெனடிக்ட் கரைசல், அடுத்து சிப்கார். லிப்பிடுகளின் உயிரியல் முக்கியத்துவங்களில் ஏதேனும் மூன்றினை எழுதுக. பதினாலாவது பாடம். நியோபிரின் எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? பதினைந்தாவது பாடம். ரெண்டு ஆம்பியர் மின்னோட்டத்தை கொண்டு சில்வர் நைட்ரேட் கரைசலானது முப்பது நிமிடங்களுக்கு முன்னால் போக்கப்படுகிறது எனில் எதிர்முனையில் வீழ்படிவாகும் சில்வரின் நிறையை கணக்கிடுக. செப்டம்பர் இருபதில் கேட்கப்பட்ட கம்பல்சரி கட்டாய வினா. ஒன்பதாவது பாடத்தில் எடுத்துக்காட்டு கணக்கு ரெண்டாவது வால்யூமில் பக்கம் எண் ஐம்பத்தி ஒம்போதில் அதை சால்வ் பண்ணியிருப்பாங்க. மார்ச் இருபதில் கேட்கப்பட்ட கேள்விகள் பாருங்கள். குரோமைல் குளோரைடு சோதனையை எழுதுக, ரொம்ப முக்கியமானது, நாலாவது பாடம். Hexa aqua scandium three plus நிறமற்றது விளக்குக. ஏன் நிறமற்றது? ஸ்காண்டியம் த்ரீ ப்ளஸில் எலக்ட்ரான் அமைப்பில் டி ஆர்பிட்டாலில் எலக்ட்ரானே இருக்காது, எனவே டிடி இடப்பெயர்ச்சிக்கு உட்படுவதில்லை, நிறமற்ற சேர்மத்தை உருவாக்குகிறது. நாலாவது பாடம் தான். ஹெண்டர்சன் சமன்பாட்டை வருவிக்கவும், இது எட்டாவது பாடம். ஹெண்டர்சன் ஹேசல் பால்ச். உலோகங்கள் எவ்வாறு எதிர்முனை பாதுகாப்பு முறையை பயன்படுத்தி அத் அரித்தலிலிருந்து பாதுகாக்கப்படுகிறது? ஒன்பதாவது பாடம் கடைசியில் இருக்கும் அரித்தல்ல.
பின்வரும் கூழ்ம துகள்களின் வடிவங்களை குறிப்பிடுக. ஆர்சனிக் சல்ஃபைடு கோள வடிவம், நீல நிற கோல்டு கூழ்ம கரைசல் தட்டு வடிவம், டங்ஸ்டிக் அமில கூழ்ம கரைசல் தண்டு வடிவம். ஃபார்மிக் அமிலம் டாலன்ஸ் காரணியை ஒடுக்குகிறது, ஆனால் அசிட்டிக் அமிலம் டாலன்ஸ் காரணியை ஒடுக்குவதில்லை. காரணம் கூறுக. மிக முக்கியமான காரணம் கூறு கேள்வி. பனிரெண்டாவது பாடத்தில் கார்பாக்சில் அமில தலைப்பில் கடைசியில் இருக்கும். ஃபார்மிக் அமிலத்தில் ஆல்டிஹைடு வினைச்செயல் தொகுதியும் கார்பாக்சிலிக் அமில வினைச்செயல் தொகுதியும் சேர்ந்திருக்கும். ஃபார்மிக் அமிலத்தில் ஆல்டிஹைடு வினைச்செயல் தொகுதி இருப்பதால் அது டாலன்ஸ் காரணியை ஒடுக்குகிறது. வினை கண்டிப்பாக எழுதணும். புரோட்டீனின் அமைப்பை பொறுத்து எவ்வாறு வகைப்படுத்தப்பட்டுள்ளன விளக்குக. அடுத்த கேள்வி, உணவு கூட்டுப் பொருட்களினால் உண்டாகும் நன்மைகள் ஏதேனும் மூன்றை கூறுக. காரணம் ஒரு கேள்வி. அலுமினியத்திலிருந்து தாலியம் வரை அயனியாக்கும் ஆற்றல் என்தால்பி குறைவானது, மிக குறைந்த அளவே மாறுபடுகின்றது. ஏன்? ரெண்டாவது பாடத்தில் அயனியாக்கும் ஆற்றல் என்ற தலைப்பில் அந்த காரணம் இருக்கும். பக்கம் எண் ரெண்டாவது பாடத்தில் பக்கம் எண் முப்பத்தி ரெண்டு, அது பதினைந்தாவது பாடம். அயனியாக்கும் ஆற்றல் என்தால்பியானது அலுமினியத்திலிருந்து தாலியம் வரை மிக குறைந்த அளவே குறைகிறது. காரணம், எஸ் மற்றும் பி எலக்ட்ரான்களை விட குறைந்த திரைம திரைமறை விளைவு கொண்ட டி மற்றும் எஃப் எலக்ட்ரான்கள் இருப்பதே இதற்கு காரணமாகும். ஸோ இந்த வீடியோவில் இதுவரைக்கும் பப்ளிக் எக்ஸாமில் கேட்ட எல்லா த்ரீ மார்க் கொஸ்டினையும் பார்த்துக்கிட்டோம். Thank you for வாட்சிங். Thank you very much.